வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது panjakaviya moolgai Cup sambarani. இந்த மூலிகை கப் சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு வகையான மூலிகைகள் ப்ளஸ்ஸு பஞ்சகவ்ய பொருட்களை கொண்டு செய்யப்பட்டது. இந்த பஞ்சகவ்ய பொருட்கள் இயற்கையாகவே வந்து வீட்டில் ஹோமம் செய்த பலனை தரக்கூடியது. அதுலேயும் வந்து ஹோமங்களில் செய்யக்கூடிய பொருளை தான் நம்ம வந்து இந்த மூலிகை பொருட்களை சேர்த்துருக்குறோம். அப்போ வீட்டில் வந்து இதை வீட்டுக்கிற போது வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கும். வீட்டில் எப்பயுமே சமநிலை, இயற்கையில் பஞ்சபூதங்கள் சமநிலையாக இருக்கிற போது மட்டும்தான் வீட்டில் நல்ல அலைவரிசை இயங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வீட்டில் இருக்கிற பொருளும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியும் சரி சமநிலையில் இருக்கணும் அப்படின்னா நம்ம பஞ்சபூதத்தை சமநிலைப்படுத்தி ஆகணும். அப்போது சமநிலையாக இருக்கிற போது தான் வாஸ்து குறைபாடுகள் இல்லாமல் அந்த வீடு இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் கூட அதை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான ஹோம பொருட்களை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் வெற்றி தருது. இது panjakaviya moolgai Cup sambarani. இதை பயன்படுத்தி நீங்கள் அதனுடைய சாராம்சத்தை நீங்கள் உணர முடியும். அது அனுபவத்தின் மூலமாக நீங்கள் பெறலாம். நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதால பொருளாதார மேன்மை ஏற்பட்டுட்டு இருக்கும். நல்ல மனநிலையும் இருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இதை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். நன்றிகள் கோடி. வாழ்க வளமுடன்.